வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. என்ன ப்ரோ, காமு மாமா வீட்டுக்குள்ள மரண மாஸ் காட்டுறாரு போலயே. எனக்கு என்னமோ காமு மாமா இந்த டாஸ்க் ஒரு மாதிரி தூக்கி சாப்பிட்டுருவாருன்னு தோணுது ப்ரோ. ஆனா ஒன்னு சொல்லி ஆகணும் ப்ரோ, இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது வீட்டுக்குள்ள மொத்தம் 3 டீமா பிரிச்சாங்களா? அப்படி 3 டீமா பிரிக்கும் போது எனக்கு ஒரு டீம் மேல மட்டும் சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த டீம்ல இருந்த ஆட்கள்லாம் அப்படி. அப்ப அந்த டீமை பார்த்து நான் என்ன நினைச்சேன்னா, இந்த டீம் கண்டிப்பா பர்ஃபார்ம் பண்ணாது, எல்லாத்துலயுமே மண்ணை தான் நக்க போகுது, கண்டிப்பா ஒரு பாயிண்ட் கூட வாங்காதுன்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த டீம் இப்ப இந்த டாஸ்கோட இரண்டாவது ரவுண்ட்ல வெற்றி பெற்றிருக்காங்க ப்ரோ. மரண மாஸ் காட்டிட்டாங்க. நானே ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். ஏன்னா இந்த டீம் தான் இந்த டாஸ்கோட முதல் ரவுண்ட்ல கடுமையான தோல்வி அடைஞ்சாங்க. முதல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து 35 நிமிஷத்தை கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்திருந்தாப்ல. அப்படி 35 நிமிஷத்தை கண்டுபிடிக்க சொல்லி கொடுக்கும்போது நம்ம வினோத் அவர்களுக்கான டீம் வந்து செமையா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த டீம் இருக்குல்ல, அதான் நம்ம பாருக்கான டீம். பாருக்கான டீம் வந்து ரொம்ப நேரம் அப்படி இழுத்துக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப நேரம் ஆக்கியிருந்தாங்க. ஓகேவா? அப்ப நான் நினைச்சேன், சரி ஓகே, இந்த டீம்ல யாருக்கும் செகண்ட்ஸை கரெக்டா கவுண்ட் பண்ண தெரியல, அப்ப இந்த டீம் வந்து மண்ணை நக்கிட்டு தான் போகும் நினைச்சா ரெண்டாவது ரவுண்ட்ல மரண மாஸ் காட்டிட்டாங்க ப்ரோ. சோ ரெண்டாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து 1 மணி நேரம் 17 நிமிஷத்தை கண்டுபிடிக்க சொல்லி சொல்லியிருந்தாப்ல. எப்படி 1 மணி நேரம் 17 நிமிஷத்தை கண்டுபிடிக்க சொல்லி பிக் பாஸ் கொடுத்திருந்தாப்ல. அப்படி கொடுத்தோன்னே 3 டீமும் எப்பவும் போல செகண்ட்ஸை கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வினோத் அவர்களுக்கான டீம்ல வந்து அமித் அவர்கள் தான் செகண்ட்ஸை கவுண்ட் பண்ணாங்க, நம்ம வினோத் அவர்கள் தான் மினிட்ஸை கவுண்ட் பண்ணாங்க. அந்த பக்கம் நம்ம விக்ரம் அவர்களுக்கான டீம்ல வந்து சுபிக்ஷா அவர்கள் செகண்ட்ஸை கவுண்ட் பண்ணாங்க, சபரி அவர்கள் மினிட்ஸை கவுண்ட் பண்ணாங்க. இந்த பக்கம் அப்படியே நம்ம பாருக்கான டீம் பாத்தீங்கன்னா காமு மாமா செகண்ட்ஸை கவுண்ட் பண்ணாங்க, நம்ம விஜே பாரு அவர்கள் மினிட்ஸை கவுண்ட் பண்ணாங்க. பட் காமு மாமா டீம் இந்த இடத்துல ஒன்னு சொல்லி ஆகணும், அதான் நம்ம பாரு டீம் ஒன்னு சொல்லி ஆகணும். செகண்ட்ஸ் வந்து ஒரு 2 பேர் கவுண்ட் பண்ணாங்க. கீழே உட்கார்ந்து நம்ம கனி அவர்களும் கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்படியே நடந்துகிட்டே நம்ம காமு கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாப்ல. பட் காமு மாமா ரொம்பவே ஒரு மாதிரி உஷாரா ஓடிக்கிட்டே இருந்தாலுமே அவர் மைண்டுக்குள்ள பக்காவா அதை கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாப்ல. பட் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது காமு மாமா தோத்துருவார்னு தான் நான் நினைச்சேன். ஏன்னா காமு மாமா ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தாரு, ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு ஜாலியா எல்லாரும் குத்திக்கிட்டு ஒரு மாதிரி விளையாடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப நான் நினைச்சேன் ரைட் இந்த டீம் தோத்துறோம்னு நினைச்சா அந்த டீம் தான் வின் பண்ணி வச்சிருக்காங்க ப்ரோ. அந்த டீம் தான் வின் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இங்க ஒண்ணு சொல்லி ஆகணும் ப்ரோ, நம்ம விக்ரம்க்கான பொறாமை எண்ணம் வெளியே வந்துட்டு. விக்ரம் கிட்ட ஒரு பொறாமை எண்ணம் உண்டு ப்ரோ. அவர் வந்து உண்மையாவே ஒரு செல்ஃபிஷ் தான், ஓகேவா? அவர் தான் எந்த டாஸ்க்லனாலும் வின் பண்ணும், அவருக்கு தான் பாராட்டுகள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எப்பவுமே நினைப்பாரு. அந்த வகையில நீங்க நல்லா கவனிச்சுன்னா இந்த வாரம் ஸ்டார்டிங்லயே கேப்டன்சி டாஸ்க்ல சுபிக்ஷா அவர்கள் விக்ரம நம்பி உள்ள எடுத்திருப்பாங்க. ஆனா விக்ரம் வந்து வேனுக்குன்னு சுபிக்ஷாவை ஃபாஸ்டா உருட்டி இருக்க மாட்டான். அவன் நினைச்சா சுபிக்ஷா சரு சரு சருன்னு பொம்மைக்கார மாதிரி உருட்டிட்டு போயிருக்கலாம். ஆனா அவன் உருட்டி இருக்கவே மாட்டான், ரொம்ப ஸ்லோவா அப்படின்னு உருட்டி இருப்பான். அப்பவே நான் யோசிச்சேன், ரைட்டு, இவனுக்கு உண்மையாவே இந்த பொறாமை குணம் இருக்கு, யாருமே வின் பண்ணக்கூடாது, இவனுக்கு மட்டும் தான், இவன் மட்டும் தான் எல்லாத்துலயும் வின் பண்ணா, இவனுக்கு மட்டும் தான் பாராட்டுகள் கிடைக்கணும்னு சொல்லி யோசிக்கிறான் நான் நினைச்சேன். அதே மாதிரி இன்னைக்கு வேலையை காட்டிட்டான் ப்ரோ. முதல் ரவுண்ட்ல அந்த டீம் தோத்துட்டாங்க, அதான் நம்ம விக்ரம்கான டீம் தோத்துட்டாங்க, வினோத் அவர்களுக்கான டீம் ஜெயிச்சிருப்பாங்க. அந்த டைமே நான் ஒண்ணு சொன்னா, வினோத் வந்து நார்மலா போய் விக்ரம் கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி விக்ரம் கத்துக்கிட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நாங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், எங்களை வந்து இது பண்ணாதீங்க, நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருந்தான். அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு கனிக்கிட்ட கூட அதை ஒப்பாரி வச்சுட்டு இருந்தான். கனிக்கிட்ட கூட போயிட்டு Vinoth வந்து வேனுக்குன்னு எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்றாரு, நாங்க வந்து பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கோம், வேனுக்குன்னு எங்களை இது பண்ணிட்டு இருக்காரு, அவர் தான் ஜெயிச்சிட்டாரா, அப்புறம் என்னவா எங்களை வந்து இது பண்ண ட்ரை பண்றாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒப்பாரி வச்சுட்டு இருந்தான். அப்ப நான் நினைச்சேன் சரி ஓகே டாஸ்க்னு வந்தோடனே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காப்புல போல, டாஸ்க்ல வந்து எதையுமே தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறாரு நினைச்சா, இந்த ரெண்டாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆனோடனே நம்ம விக்ரம் எஃப்ஜே இந்த ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சும்மா இருந்து போர் அடிச்சுட்டு போல ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்து எல்லா டீமையும் டிஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ. எந்திரிச்சு வந்து வேனுக்கான வினோத் டீம் மட்டும் தான் அட்டாக் பண்றாங்க. ஃபுல்லா ஃபோக்கஸ் வினோத் டீம் தான். நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்பேன் தெரியுமா, இவனை வந்து கண்டிப்பா வினோத் டீம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு அதே மாதிரி வினோத் டீமை பார்த்து வினோத்தை பிடிச்சி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. வேனுக்குன்னே வினோத்தை பிடிச்சி நோண்டுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வினோத்துமே அந்த பக்கம் பார்த்து பார்த்து பேசிட்டே இருக்காரு. இதுல அமித் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கிரிக்காய் காதெல்லாம் பொத்திட்டார். ஏன்னா செகண்ட்ஸை கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் எங்கேயா மிஸ் பண்ணா கூட மொத்தமா டப்புன்னு குழம்பிரும். ஐயோ 10 சொன்னா 12 சொன்னான்னு சொல்லி குழம்புனாலே அதுல ஒரு நிமிஷம் கேப் வந்துடும். அப்படி ஒரு நிமிஷம் கேப் விட்டாலே அப்படியே கேப் ஆகி கேப் ஆகி கண்டிப்பா அது ஒரு 10 நிமிஷம் கேப் ஆயிரும். அதுதான் இப்ப நடந்து போச்சு. அது மட்டும் இல்லாம 1 மணி நேரம் 17 நிமிஷம். இது கொஞ்சம் லக் பேஸ்ல தான் போகும். ரொம்ப ஃபோக்கஸா இருந்தா மட்டும் தான் கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். அந்த வகையில நம்ம விக்ரம் எஃப்ஜே ரெண்டு பேரும் வந்து வேனுக்குன்னு கலாய்ச்சிட்டே இருக்காங்க, வேனுக்குன்னு போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. இதுல நம்ம திவ்யா டென்ஷன் ஆயிட்டாங்க. திவ்யா டென்ஷன் ஆயிட்டு, ஏன்டா உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா, டாஸ்க் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, ஏன்டா வந்து குழப்பிட்டு இருக்கீங்க, உங்க டீமை போய் பாருங்கடா, ஏன்டா அடுத்த டீமை போட்டு குழப்பறீங்கன்னு சொல்லிட்டு திவ்யா ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாங்க. இருந்தாலும் டாஸ்க் லெட்டர்ல எங்கேயுமே எந்த டீமையும் நோண்டக்கூடாதுன்னு போடல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அந்த லூப் ஹோல எல்லாரும் யூஸ் பண்ண தான் செய்வாங்க. கரெக்டா விக்ரம் யூஸ் பண்ணிட்டாப்ல. ஆனா இங்க இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பாத்தீங்கன்னா இன்னொன்னு இருக்கும். என்னன்னா, ஒருவேளை விக்ரம்கான டீம் வந்து முதல் ரவுண்ட்ல வின் பண்ணி ஓரளவு பாயிண்ட்ஸ் எடுத்து ரெண்டாவது ரவுண்டே அதே மாதிரி சீரியஸா பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வினோத் போயிட்டு, என்னப்பா விக்ரம் என்ன கண்டுபிடிச்சிட்டு இருக்கியா, நல்லா நல்லா கவுண்ட் பண்ற போலன்னு சொல்லிட்டு என்னத்தையாச்சும் கிண்டல் பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணா அந்த இடத்துல விக்ரம் வெடிச்சிருக்க மாட்டாரு. அந்த இடத்துல வெடிச்ச ஒரு மாதிரி கத்திர மாட்டாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கத்திர மாட்டாரு. இல்ல அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் கத்த மாட்டாரு. ஒருவேளை அந்த ரெண்டாவது ரவுண்ட்ல தோத்துட்டான்னு நினைச்சுக்கோங்க, ஒருவேளை அந்த ரெண்டாவது ரவுண்ட்ல விக்ரம் தோத்துட்டாருன்னு நினைச்சுக்கோங்களேன், வெளியே வந்து வினோத் சட்டை பிடிச்சி சண்டையை போட்டுற மாட்டாரு, என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு. ஆனா அதை விக்ரம் பண்றாரு. எப்பவுமே எல்லா டாஸ்க்குக்கான ரூல்ஸை மதிக்கணும், அதை மதிக்கணும், இதை மதிக்கணும்னு சொல்லி சொல்ற விக்ரம் இன்னைக்கு ஆப்போசிட் டீமை நோண்டிட்டு இருக்காரு. எதுக்கு பொறாம எண்ணம் ப்ரோ, அவ்வளவு பொறாம எண்ணம். அமித் கரெக்டா கவுண்ட் பண்றாரு எப்படின்னு தெரியல, அந்த டீம் கரெக்டா போயிட்டு இருக்காங்க எப்படின்னு தெரியல, 2 பாயிண்ட் எடுத்துட்டாங்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு பொறாம, அவ்வளவு பொறாமையை கொண்டு வந்து போட்டு நோண்டி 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 அந்த டீம் தோத்தே போச்சு. இதுல இந்த டீம் தோத்ததாச்சும் சரி, அவங்க டீம் ஜெயிச்சாச்சும் பரவாயில்ல, அந்த டீம் இருக்கிறலே மக்கா இருக்கு, அந்த டீம் இருக்கிறலே மக்கா இருக்கு. அந்த வகையில வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து எவ்வளவு மணி நேரங்களை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாரு, 1 மணி நேரம் 17 நிமிஷம் இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில நம்ம கரகாட்டம் டீம் இருக்குல்ல, அதான் நம்ம வினோத் அவர்களுக்கான டீம். ஸோ வினோத்துக்கான டீமை பொறுத்தவரைக்கும் 1 மணி நேரம் 27 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகேவா, 1 மணி நேரம் 27 நிமிஷம் ஆக்கிட்டாங்க. இதுல நம்ம ஆடினே இருப்போம் டீம் இருக்குல்ல, அதான் நம்ம விக்ரம்கான டீம். ஸோ விக்ரம்கான டீமை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரம் 29 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஆடினே இருப்போம். டீம் வந்து அமித்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அமித்தை ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம், அமித்தை கவுண்ட் பண்ணிட்டே இருப்போம், அமித் என்ன ஸ்டெப் எடுக்கிறாருன்னு அதை பார்த்துட்டே இருப்போம்னு சொல்லிட்டு அமித்தை ஃபாலோ பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. அதனால தான் கரெக்டா கரகாட்டம் டீம் எவ்வளவு எடுத்திருக்கோ அதோட 2 நிமிஷம் தள்ளி கரெக்டா முடிச்சிருக்காங்க. நல்லா கவனிச்சா உங்களுக்கு தெரியும். இதுல எம்மாடி ஆத்தாடி டீம், அதான் நம்ம பாருக்கான டீம். ஸோ பாருக்கான டீமை பொறுத்தவரைக்கும் 1 மணி நேரம் 22 நிமிஷம் 15 செகண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க தான் ஓரளவு கம்மியான டைம்ல வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இப்ப விஜே பாருக்கான டீம் வந்து இந்த இரண்டாவது ரவுண்ட்ல வின் பண்ணியிருக்காங்க. இதுல உண்மையா காமு சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணார் ப்ரோ. கண்டிப்பா சொல்றேன், இதை வேற யாருக்கும் கொண்டு இந்த கிரெடிட்ஸை நான் கொடுக்க விரும்பல. உண்மையாவே நம்ம காமு தான் சூப்பரா பண்ணாப்ல. ஏன்னா காமு கவுண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல ஸ்லிப் ஆனாப்ல, அப்ப கனிகிட்ட கேட்டாங்க, கனிக்கா இதானக்கான்னு சொல்லிட்டு கனிகிட்ட கேட்டு திருப்பி அந்த இடத்துல இருந்து ஒரு ஸ்டார்ட் எடுத்து நல்லா பண்ணப்பல. இன்னொன்று கனியுமே கீழே உட்காந்து அதை மைண்ட்ல வந்து ஸ்டோர் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த வகையில டீம் தான், டீம் ஒர்க் தான் சூப்பரா போச்சு. ஆதிரை மட்டும் தான் வேணுக்கு நாங்கள் எங்கேயுமோ சுத்திட்டு இருந்துச்சு. பாரு எதுக்கு வட்டத்துக்குள்ள நிற்கிறோன்னே தெரியாம சும்மா அந்த வட்டத்துக்குள்ள நின்றுட்டு இருந்தாங்க. காமும் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஏன்னா காமு ஒரு கட்டத்துல நம்ம விக்ரம் நோண்ட வரும்போது விக்ரம போய் சண்டெல்லாம், விக்ரம்கிட்ட போய் சண்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாரு. விக்ரம்கிட்ட போயிட்டு சும்மா குத்துறது வாங்குறதுன்னு சொல்லிட்டு விக்ரம் பிடிச்சி அடிச்சுட்டுலாம் இருந்தாரு. அப்படி அடிச்சுட்டுமே அவர் அந்த செகண்ட்ஸை கரெக்டா கவுண்ட் வச்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ அதுலதான் காம சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அந்த வகையில இப்போ வினோத்துக்கான டீம் கிட்ட 2 பாயிண்ட் இருக்கு. அண்ட் நம்ம விஜே பாருக்கான டீம் கிட்ட 2 பாயிண்ட் இருக்கு. 2 பாயிண்ட் இப்ப கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 பாயிண்ட் கொடுக்குறாங்களோ 1 பாயிண்ட் கொடுக்குறாங்களோ எனக்கு தெரிஞ்சு 2 பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு ரவுண்டுக்குமே 2 2 பாயிண்ட்னு சொல்லி தான் கணக்கு வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இன்னொரு ரவுண்ட் இருந்தாலும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நைட் இன்னொரு ரவுண்ட் இருந்தாலும் இருக்கும். ஒரு நாளைக்கு 3 ரவுண்ட் அதை வச்சு முடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு 3 ரவுண்ட் இருக்கும். நாளைக்கு இந்த டாஸ்க்கை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில இரண்டாவது ரவுண்டை விஜே பார் அவர்களுக்கான டீம் வின் பண்ணிருக்காங்க. விக்ரம் அவர்களுக்கான டீம் வேஸ்ட், அது மண், அது ஒண்ணுத்துக்கு ஆகாது. வேணா பாருங்க, இதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்மளால முடியாது. மூணாவது ரவுண்டு தோத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு மாதிரி கிவ் அப் பண்ணிட்டு மற்ற டீமை நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. மூணாவது ரவுண்டு அவங்க தோத்துட்டாங்கன்னா கண்டிப்பா கிவ் அப் பண்ணிட்டு மற்ற டீமை ஃபுல்லா நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதுல வினோத் டென்ஷன் ஆயிட்டாரு. வினோத் இப்ப டென்ஷன் ஆயிட்டாரு. வினோத் டென்ஷன் ஒரே வார்த்தை தான், அடுத்த டீமை நோண்டலான்னு சொல்லி எங்கேயும் போடவே இல்லை. பட் இவங்க நோண்டுறாங்க. ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த ரவுண்ட்ல நான் வெளியே இருக்கேன், நீங்க யாராச்சும் மினிட்ஸை கனெக்ட் பண்ண போங்க, அமித் செகண்ட்ஸை கவுண்ட் பண்ணிட்டு நான் பாத்துக்கிறேன், அவனை எல்லாரையும் அழ வச்சிடறேன் அப்படின்ட்டாரு. எனக்கு தெரிஞ்சு வச்சு செதுக்க போறாரு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு வச்சு கலாய்க்க போறாரு. அங்க விக்ரம்லாம் கதற போறான். விக்ரம் எஃப்ஜே கூட அவன் நின்று பேசுறான்னு வச்சுக்கோங்களேன், விக்ரம் அல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. விக்ரம் ஏதாவது ஒரு முக்கில் போய் அல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வினோத் விட மாட்டாரு, அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. அவரு ஏண்டா என்னையே நோட, ஏன்னா இதுல என்னன்னா அவனை 2 பேருமே இந்த டீமை மட்டும் தான் நோண்டானுவேன். அந்த பக்கம் விஜே பாருக்கிட்ட போனானுவேன், அப்படியே கனிக்கிட்ட எல்லாம் போனானுவேன். ஆனா அவங்க கிட்ட ஒரு செகண்ட் தான் பேசணும். விஜே பாரு நேக்க அங்க போ அங்க போ, அவங்கள போய் நோண்டு அவங்கள போய் நோண்டுன்னு சொல்லிட்டு விஜே பாரு தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டோன்னே ஃபுல்லா இந்த பக்கம் வந்து இந்த பக்கமே நோண்டிட்டானு. அதுல ஏதோ ஒரு சின்ன கேப்ல விட்டுட்டாப்ல, ஏதோ ஒரு சின்ன கேப்ல அமித் அவர்கள் விட்டுட்டாப்ல. ஸோ இப்போ 2 டீம் கிட்ட 2 2 பாயிண்ட் இருக்கு. சபரி டீம் மண்ணக்கு உட்கார்ந்து இருக்கு. அவ்வளவுதான் கைஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, விக்ரம் பண்ணது கரெக்டா தப்பா? ஒருவேளை விக்ரம் டீமை இதே மாதிரி யாரா பண்ணியிருந்தா விக்ரம்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்திருக்கும்? அதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.